எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்தியன் டீமோட இன்டர்நேஷனல் ஸ்கெடியூல் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு முக்கியமான மிஷன் இருக்குது. அதுதான் IPL twenty twenty five. அந்த IPL twenty twenty five பொறுத்த வரைக்கும் மெகா ஆக்ஷனாக தான் நடக்க போகுது அப்படின்னு இருக்காங்க. அந்த மெகா ஆக்ஷனில் நிறைய விஷயங்கள்லாம் வரப்போகுது. ரிட்டன்ஷன் இருக்குது, அதுக்கப்புறமா இந்த சேலரி கேப், நிறைய விஷயங்கள் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியுது. இந்த IPL twenty twenty four mega auction இந்த வருட இறுதியில் டிசம்பர் மாதத்தில் நடக்க போகுது. அப்புறமா IPL twenty twenty five பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்தில் ஆரம்பிக்க போகுது. இப்போ இதுல என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரப்போகுது, பிரான்ச்சைஸ் சைட்ல இருந்து எந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். மொதல் விஷயம், இந்த I P L twenty twenty five mega auction காரணமா ஒவ்வொரு டீமுடைய அந்த கோர் டீம் மாறப்போகுது, புதுசான டீமா வரப்போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம், பிரான்ச்சைஸ் சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ரிட்டன்ஷன் ரூல்ஸ்ல சில மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு இருக்காங்க. அதாவது மூணு வருஷங்களுக்கு ஒரு முறை பிளேயர்ஸை முற்றிலுமா மாத்துறது தேவையில்லாத காரியம் அப்படின்னு பல டீம்ஸ் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு கடின முயற்சிக்கு அப்புறமா ஒரு மெகா ஆக்ஷன்ல ஒரு டீம் உருவாக்குறாங்கல்ல, உருவாக்கிட்டு ஒரு கோர் டீம் உருவாகுது. அந்த கோர் டீம் செட் ஆனதுக்கு அப்புறமா அந்த மெகா ஆக்ஷன் வரும்போது அந்த ரிட்டன்ஷன் ரூல்ஸ் காரணமா முக்கியமான பிளேயர்ஸ்லாம் அவங்க இழக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய கான்செப்டா இருக்கு. இப்போ அந்த மாதிரி நிறைய டீம்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு rcb நம்ம எடுத்துப்போம். rcbன்றது ஒரு நல்ல டேலண்டடான ஒரு டீம் தான். ஆனா அதுல என்ன பண்றாங்கன்னா, ஒரு கோர் டீம் உருவாகுது. அந்த கோர் டீம் செட் ஆகிறதுக்குள்ள என்ன ஆயிடுதுன்னா மெகா ஆக்ஷன் வருது. தேவையில்லாம இந்த ரிட்டன்ஷன் ரூல்ஸ் காரணமா அவங்க நிறைய பிளேயர்ஸ் வந்து லூஸ் பண்ணிட்டாங்க. இது நிறைய ஐபிஎல்ல நடந்திருக்கு. இதே மாதிரியான ஒரு நிலைமை தான் Delhi Capitals, Punjab Kings team கூட இருக்கு. அதே மாதிரி சமீப காலங்களில் மும்பை இந்தியன்ஸ்க்கும் இதே நிலைமை வந்திருக்கு. ஆனா அந்த இடத்துல kkr, csk மாதிரியான டீம்லாம் கொஞ்சம் தப்பிச்சிருக்கு. என்னதான் மெகா ஆக்ஷன் வந்து கோர் டீம் மாறினாலும் கூட அவங்க கப்படிச்சிட்டாங்க. இப்படி இருக்க மெகா ஆக்ஷனுக்கு மூணு பிளேயர்ஸ் மட்டுமே ரீட்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விதி கண்டிப்பா மாத்தணும் அப்படின்னு பிரான்ச்சைஸ் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. இது தொடர்பா பிசிசிஐக்கு அனுப்பப்பட்ட கடிதத்துல ஒரு டீம் எட்டு பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணிக்கிற வாய்ப்பை வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் சில டீம்ஸ்லாம் பிசிசிஐக்கு சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. எப்படி எட்டு பிளேயர்ஸ் ரீட்டைன் பண்ணணும் அப்படின்னு சில டீம் சொல்றாங்களோ, அதே மாதிரி ஃபைவ் டு செவன் பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ற வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு சில டீம்ஸ்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. இதே மாதிரி ஆர்டிஎம்னு சொல்லப்படுற இந்த ரைட் டு மேட்ச் விதி இருக்குல்ல, அது மறுபடியும் அமல்படுத்தணும் அப்படின்னு இருக்காங்க. அதன்படி ஒரு டீம்ல ஏற்கனவே விளையாடிய பிளேயரை வேறு டீம் ஏலத்துல வாங்கினா இந்த right to match கார்டை பயன்படுத்தி பழைய டீமுக்கு அந்த பிளேயரை வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஆர்டிஎம் கார்டு மட்டும் வந்துருச்சுன்னா பல டீமுக்கு இது வந்து மிகப்பெரிய உபயோகமா இருக்கும். முக்கியமாக சில பிளேயர்ஸை வேற வழியே இல்லாமல் ரிட்டன்ஷன் ரூல்ஸ் அடிப்படையில் அப்படியே அவங்க லூஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த ஆர்டிஎம் கார்டு வந்துச்சுன்னா அந்த ரூலை பேஸ் பண்ணி அந்த கோர் டீமை உள்ள கொண்டு வந்துடலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் முன்வைக்கப்படுது, அதுதான் சேலரி கேப். இப்போதைக்கு சேலரி கேப்பை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் குரோர்ஸ் அப்படின்னு உச்சவரம்பு இருக்கு. ஆனா இதை நூத்தி பத்து இல்லைனா நூத்தி இருபது கோடியா உயர்த்தணும் அப்படின்னு கூட கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த விஷயம் நடைமுறைக்கு வரும்னு தெரியுது. ஸோ இதுக்கான ஒட்டுமொத்த அறிவிப்பும் அபிஷியலா ஜூலை மாசத்துல வரும் அப்படின்னு தெரிய வருது. So I P L twenty twenty five பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மாற்றம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு ரெண்டு டீம் கூட வருமா அப்படின்னு கூட பேசிக்கிறாங்க. ஆனா அந்த ரெண்டு டீம் வந்ததுன்னா எந்த சிட்டியை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி இருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனா இப்போதைக்கு ஒரு பத்து டீம்ஸ் அப்படின்றது கன்ஃபார்ம் தான். போக போக இன்னும் ஃபியூச்சர்ல எக்ஸ்ட்ராவா ரெண்டு டீம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த I P L twenty twenty five mega ஆக்ஷன்ல எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.